தீபந்தம் போன்றவள்தான் தீபமென ஆகிவிட்டேன். புயலுக்கு பிறந்தவள்தான் தென்றலென மாறிவிட்டேன். கருங்கல்லை போன்றவள்தான் கற்பூரமாகிவிட்டேன். சந்திரனை சந்திரனை தொட்டது யார்?
This is my sweet lifestyle. இது வந்து ஒரு நைட் ரொட்டீன் மாதிரி தான் எடுத்திருந்தேன். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா idiyappam தான் செஞ்சுருந்தேன். அதேமாரி blackcoffee போட்டிருந்தேன். ரெண்டுத்தையும் ரெசிபியும் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி என்ன டாபிக் பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் கணவன் மனைவி எப்படி ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிறத உங்களோட நான் ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு நல்ல புருஷன் எப்படி இருக்கணும் அப்படின்னா, எந்த ஒரு சூழ்நிலையிலும் எந்த நேரத்திலையும் எது வந்தாலும் மனைவிக்கு அருகில் இருந்து தைரியம் சொல்லி எந்த பிரச்சனையிலையும் வந்து உங்களை நம்பி வந்தவங்களை வந்து கைவிடக்கூடாது ஃபஸ்ட்டு. அதேமாரி ஒரு நல்ல மனைவி வந்து எந்த சூழ்நிலையிலையும் எந்த நேரத்துலையும் எவர் தூண்டி விட்டாலும் கணவனை வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது. அதேமாரி யார் ஆசை வார்த்தைகள் காட்டினாலும் மயங்கக்கூடாது. உலகத்திலேயே வந்து உயர்ந்தவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன் கணவனை தவிர வேறு யாருமே வந்து உலகத்தில் உயர்ந்தவனும் கிடையாது, நல்லவனும் கிடையாது. அதனால வந்து நல்லா புரிஞ்சு நடந்துக்கிறது நல்லது. என்றைக்குமே வந்து ஒரு பெண் வந்து ஒரு கணவன் இல்லாமல் வாழவும் முடியாது, ஒரு ஆண் வந்து ஒரு மனைவி இல்லாமல் என்றைக்குமே வாழவே முடியாது. ரெண்டு பேரும் நல்லா இருந்தால் மட்டும்தான் வந்து குழந்தைங்களோட எதிர்காலமும் நல்லாயிருக்கும். என்றைக்கும் வந்து குழந்தைகள் கெட்ட வழியில் போகிறதுக்கு நம்ம ஒரு ஆளாக இருக்கக்கூடாது. அதை மட்டும் புரிஞ்சு நடந்துக்கோங்க. கணவன் மனைவி எப்படி இருக்கணும்னு எனக்கு தெரிஞ்ச ஒரு 10 இது நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவிக்கும் யாராலையும் உடைக்க முடியாத ஒற்றுமைன்னு ஒன்று இருக்கணும். அப்போ தான் வந்து எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் யார் என்ன சொன்னாலும் வந்து நமக்குள்ளே எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் இருக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா, கணவன் மனைவியையும் மனைவி கணவனையும் ஃபஸ்ட்டு மதிக்கணும். நீ உயர்ந்தவன் நான் தாழ்ந்தவன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ரெண்டு பேருக்குள்ளே எந்த ஒரு இதுவுமே இருக்காது, பிரச்சனைகள் தான் அதிகமாக இருக்கும். மூணாவது விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ஒருவருக்கு ஒருவர் வந்து யாரிடமும் தாழ்த்தியே பேசக்கூடாது. நீங்கள் காமெடிக்குன்னு ஒரு விஷயம் சொல்லியிருப்பீங்க, ஒரு விஷயத்தில் வந்து அது அவங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். அதனால வந்து கொஞ்சம் பேசுகிறதே வந்து கொஞ்சம் பார்த்து பேசுகிறது ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன். நாலாவது விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேருமே வந்து உண்மையாக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் ஷேர் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ தான் பிரச்சனைகள்னு ஒன்று வராமல் இருக்கும்.
ஒருவருக்கு ஒருவர் வந்து குடும்பத்துக்காகவும் அந்த பிள்ளைங்களுக்காகவும் வந்து சண்டை போடுறது வந்து அவசியம் இல்லாததான் நான் நினைக்குவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சண்டை போடுறனால வந்து குழந்தைங்களோட எதிர்காலங்கிறது வந்து அங்கே கேள்விக்குறியாயிடுது. நீங்கள் சண்டை போட்டால் கூட வந்து ஒரு ரூமில் வந்து ரெண்டு பேரும் பேசி தீர்த்துக்கிட்டு குழந்தைங்க இல்லாதப்போ வந்து பேசி தீர்த்து அந்த பிரச்சனையை முடிச்சுக்கிறது ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன். அஞ்சாவது விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அந்த கணவன் மனைவிங்கிறது ஒரு உறவு வந்து அவ்வளோ புனிதமானது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே வந்து எந்த ஒரு செயலும், அதாவது எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் வந்து பொறுமையாக அதை நிறுத்தி நிதானமாக அலசி ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் வந்து ஒரு விஷயத்த செய்கிறதுல வந்து எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். அதை மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆறாவது பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விதண்டாவாதமும் பிடிவாதமும் வந்து ஒரு பிரச்சனையை என்றைக்குமே வளர்க்குமே தவிர அந்த பிரச்சனைக்கு வந்து சுமூகமான வந்து வாழ்க்கையை கொண்டு போகாது அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம பிடிவாதம் பிடிக்கிறனால வந்து எதுவுமே ஆக போகிறது கிடையாது. எது நடக்கணும்னு இருக்கோ அது கண்டிப்பாக அது நடக்க தான் போகுது. அதை வச்சுட்டு நீங்கள் பிடிவாதமாக கோவமாக இருக்கிறனால ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. ஏழாவது விஷயம்னு பார்த்தீங்கன்னா, தணிந்து போகிறது வந்து தோற்று போனதுக்கு சமம் அப்படிலாம் கிடையாது. கணவன் வந்து ஒரு மனைவிக்கிட்ட தணிந்து போகிறதும் மனைவி வந்து ஒரு கணவன்கிட்ட தணிந்து போகிறதும் வந்து அவ்வளோ பெரிய கொலை குத்தம்லாம் கிடையாது. எதாக இருந்தாலுமே வந்து ரெண்டு பேருமே வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போகிறதுல பிரச்சனை இல்லைன்ட்டு நான் நினைக்கிறேன். நீங்கள் எவ்வளோ எவ்வளோக்கு அளவு விட்டு கொடுத்து போகிறீங்களோ, ஒரு வீட்டில் ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ளே அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு ஒன்று வரும். அண்ணனுக்கு இது கொடுக்கணும், தம்பிக்கு இது கொடுக்கணும், அவனுக்கு வந்து ஒரு எண்ணம் வரணும். அதேமாரி நடந்துக்கோங்க. நீங்கள் நடக்கிறதுல தான் வந்து குழந்தைங்களும் நடக்கிறது இருக்குது. எட்டாவது பார்த்திங்கன்னா, மன இறுக்கத்தை தளர்த்து வைப்பது என்பது ஒரு மிகப்பெரிய விஷயம்னு நினைக்கிறேன். நம்ம ஒரு விஷயம், அதாவது ஒரு பிரச்சனைன்னு ஒன்று நடந்திருக்கும், அதை போட்டு நம்ம இதாக இருக்குமோ அதாக இருக்குமோன்னு போட்டு குழப்பிக்கிட்டே இருப்போம். அதையே நினச்சி ஒவ்வொரு நாளும் வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டே இருப்போம். பிரச்சனைன்னு நடக்கிறது வந்து ஒரு இயல்பான விஷயந்தான். அதை வந்து நம்ம நினச்சிக்கிட்டே இருக்கிறனால ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. அந்த பிரச்சனைக்கு என்ன சொல்யூஷனோ அதை நினச்சி கூட நீங்கள் இது பண்ணலாம். பட் நீங்கள் வந்து அதை மன இறுக்கமாக நினச்சிட்டே இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், சரியாக வராது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வந்து உட்காந்துட்டு இது இந்த பிரச்சனை எதனால் வந்துச்சு, இதை எப்படி சால்வ் பண்ண போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு அதை வந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு சைடு வந்து, அதாவது ஹஸ்பண்ட் ஒரு சைடு மன இறுக்கத்தில் இருப்பாங்க, ஒய்ஃபு ஒரு சைடு மன இறுக்கத்தில் இருப்பாங்க. அது வந்து ரொம்ப நல்லது இல்லை. அதனால் வந்து ரெண்டு பேரும் பேசி கலந்துக்கிட்டு அந்த பிரச்சனையை முடிக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப நல்லது. ஒன்பதாவது விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹஸ்பண்டையோ அல்லது ஒய்ஃபையோ முழுமையாக புரிஞ்சு கொள்கிற வரைக்கும் வந்து அவங்கள பற்றி எந்த ஒரு கருத்தையும் வந்து முன்கூட்டியே சொல்லாதீங்க. கல்யாணம் ஆன புதுசுலலாம் பார்த்தீங்கன்னா, ஒரு கணவனை பற்றி முழுசாக மனைவிக்கும் தெரியாது, மனைவியை பற்றி முழுசாக கணவனுக்கும் தெரியாது. அதனால வந்து ஒருத்தவங்களை ஒருத்தர் ஃபஸ்ட்டு வந்து புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டு இதை வந்து மாற்றிக்கலாம், இப்படி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல பேசிக்கோங்க. பேசி முடித்ததுக்கப்புறம் வந்து இப்போ இடையில ஒரு பிரச்சனை நடக்குது, இது வந்து ஏற்கனவே நடந்த பிரச்சனை வந்து இதுமாரி தான் போயிருக்கும், உன் மேலே தான் தப்பு அப்படிங்கிற மாரி நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். இதனால வந்து பிரச்சனைகள் வந்து அதிகமாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால வந்து பேசுகிற வார்த்தையை வந்து கவனமாக பேசுகிறதுங்கிறது ரொம்ப நல்லது. அவங்க முன்னாடியே வந்து இவங்க இப்படி தான் அப்படின்ட்டு வந்து போட்டு ஜட்ஜ் பண்ணிடாதீங்க. அதுக்கப்புறம் வந்து அது வெளியே அந்த உண்மை வரும்போது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து முன்கூட்டியே வந்து எதுவுமே பேசிடாதீங்க. அதான் சொல்லுவாங்க, முன்னாடியே வந்து அந்த நாக்குக்கு நரம்பு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஒரு வார்த்தைகளை அதிகமாக விட்டுட்டோம் அப்படின்னா அதை அள்ளுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரு அடி கூட அடிச்சிடலாம், ஆனால் வார்த்தைகளை மட்டும் விட்டுட்டீங்க அப்படின்னா அதை அள்ளுறது ரொம்ப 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 கஷ்டம். அதை மட்டும் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிட்டு அவங்கள பற்றி புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பேசுகிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். 10வது விஷயம்னு பார்த்தீங்கன்னா, மனைவி அல்லது வந்து கணவன் ஒருபோதும் வந்து மற்றவங்கள்ட்ட வந்து ஒப்பிட்டு பேசாதீங்க. வீட்டில் அதிகமாக பிரச்சனை வர்றதுக்கு காரணமே வந்து இந்த ஒரு ரீசன் தான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து அவங்க அப்படி இருக்காங்க, இவங்க இப்படி இருக்காங்க, நீ ஏன் இப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து மற்றவங்களோட ஒப்பிட்டு பேசும்போது வந்து அது வந்து பிரச்சனையை வந்து இன்னும் பிரச்சனையாக்கிறதுக்கு தான் வழியாக இருக்கும். அதனால வந்து மற்றவங்களோட என்றைக்குமே ஒப்பிட்டு பேசாதீங்க. அந்த கையில் உள்ள 5 விரலுமே, அதாவது நம்ம கையில் உள்ள ஒரு 5 விரலுமே வந்து வித்தியாச வித்தியாசமாக தான் இருக்கும். ஒன்று பெருசாக இருக்கும், ஒன்று சின்னதாக இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால வந்து ஒவ்வொருத்தவங்களோட குணம், ஒவ்வொருத்தவங்களோட புரிதலுங்கிறது வந்து வேறு மாதிரி இருக்கும். அதனால வந்து மற்றவங்களோட ஒப்பிட்டு பேசுகிறது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். அதனால் வந்து இதை மட்டும் மாற்றிக்கிறது ரொம்ப நல்லது. 11வது விஷயம்னு பார்த்திங்கன்னா, எல்லா விஷயங்கள்ல வந்து உங்கள் துணை தான் வந்து உங்களை புரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்களும் அவங்கள புரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு நினைக்கிறேன். வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனைக்கு ஒரே காரணம் வந்து யார் விட்டு கொடுக்குறது அப்படிங்கிறது தான் வந்து மிகப்பெரிய காரணமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பிரச்சனையில் வந்து நாமளும் விட்டு கொடுக்க மாட்டோம், அவங்களும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ரெண்டு பேருக்குமே வந்து அந்த விட்டு கொடுக்குறதுன்னு ஒன்று இல்லாமல் போயிட்டு அப்படின்னா வாழ்க்கைங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய கடினமாக தான் போகும். அதனால வந்து ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறதுல பிரச்சனை இல்லை. ஒரு டைம் வந்து நீங்கள் விட்டு கொடுத்து போனீங்கன்னா ஒரு டைம் அவங்க விட்டு கொடுத்துட்டு போகணும். அப்படி தான் வந்து வாழ்க்கையை ஓட்டணும். எல்லாத்துக்குமே வந்து ஒருத்தவங்களே விட்டு கொடுத்து போயிட்டே இருந்தால் வந்து கஷ்டமான வாழ்க்கையை தான் எதிர்கொள்ளணும். அதனால வந்து ரெண்டு பேருமே வந்து சமமாக விட்டு கொடுத்து போகிறதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்மளோட குழந்தைங்களோட எதிர்காலம் அந்தமாரி நம்ம வந்து நல்லா சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லது. மனைவி கணவனிடம் எதிர்பார்க்கறது மூணே விஷயந்தான். ஒன்று அன்பு, இன்னொன்று வந்து நம்பிக்கை, மூணாவது ஒரு சின்ன பாராட்டு. இதை தான் வந்து ஒரு பொண்ணு வந்து ஒரு கணவன் ஒன்று எதிர்பார்க்கறது. அதே மாதிரி கணவன் மனைவியிடம் எதிர்பார்க்குற 3 விஷயம்னு பார்த்திங்கன்னா, தன் அம்மாவோட வந்து அதிக பாசம் வந்து மனைவியிடம் மட்டும்தான் வந்து ஒரு கணவன் வந்து எதிர்பார்ப்பான். ரெண்டாவது விஷயம்னு பார்த்திங்கன்னா தன்னையும் தன் குடும்பத்தையும் வந்து புரிஞ்சுக்கிட்டு நடக்கணும் அப்படின்ட்டு எதிர்பார்ப்பாங்க. மூணாவது விஷயம், தன் வருமானத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்காம வந்து தனக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு மனைவி இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. இவ்வளோதான் வந்து ஒரு வாழ்க்கையில். இதை தான் ஒரு கணவன் மனைவியிடமும் மனைவி கணவனிடம் எதிர்பார்க்குற விஷயங்கள். இதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாததை வந்து நான் சொல்லியிருப்பேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதில் வந்து ஒரு நல்லதை மட்டும் எடுத்துக்கோங்க. கெட்டது இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு தெரிஞ்சதை வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். என்றைக்குமே வந்து கணவன் மனைவியோட கஷ்டத்தையும் மனைவி கணவனோட கஷ்டத்தையும் புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை நடத்தணும் அப்படின்னா ரொம்ப நல்லது. அதுமாரி ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். அன்றைக்கி பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து அதாவது சமையல்லாம் முடிச்சுட்டு பையன்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. முடித்தா பார்த்திங்கன்னா இது idiyappam செஞ்சு கொடுத்துருந்தேன்னா கீழெல்லாம் போட்டு போட்டு மிதி மிதின்னு மிதித்து ஃபுல்லாக வந்து குப்பையாகவே இருந்துச்சு. அன்றைக்கி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 வாட்டியாவது கூட்டியிருப்பேன் போல். அந்த அளவுக்கு வந்து குப்பையை அடிச்சுட்டே இருந்தாங்க. இந்த குழந்தைங்க வீட்டில் இருந்தாலே வந்து இதே பிரச்சனை தான். வீடே வந்து நம்ம எவ்வளோ தான் அழகாக நீட்டாக எடுத்து வச்சுருந்தாலும் பாத்திரம் அதுமாரி குப்பை அதுமாரி என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் எடுத்து போட்டுடுறாங்க. அதனால வந்து அவங்கள அடிக்கவும் முடியாது. பசங்கன்னா வந்து விளாட்றதுக்கு வெளியில் போகிறதுக்கு இடம் இல்லைங்கிறனால வீட்டுக்குள்ளே தான் விளாட்றனால வந்து எல்லாத்தையும் எடுத்து போட்டுறாங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம அடிக்கடி சுத்தம் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியது தான். இடியாப்பத்தை சாப்பிட்டுட்டு என்ன பண்ணிட்டாங்க, கீழெல்லாம் கொட்டிட்டாங்க. அதனால வந்து ஃபுல்லாக கூட்டி எடுத்ததுக்கப்புறம் அந்த ஹால் சைடு மட்டும் வந்து நான் மாப் போட்டு விட்டுட்டேன். ஏன்னா நைட் டைமில் வந்து மாப் போடுறாங்களேன்னு நினைக்காதீங்க. வந்து பிசு பிசுன்னு ஒட்டுற மாதிரி இருந்துச்சு. அதனால வந்து கொஞ்சோண்டு அந்த ஹால் சைடு மட்டும் நான் மாப் போட்டு விட்டுருந்தேன். நாளைக்கு எப்படி வந்து செவ்வாய்க்கிழமை துடைக்கணும் தான். அதனால வந்து இன்றைக்கி வந்து தொடச்சிடலாம், அதாவது ஹாலை மட்டும் தொடச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பசங்களெல்லாம் மேலே உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் கீழே துடைக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் வந்து மாப்பு போட்டேன் அப்படின்னா பசங்க இருந்தால் கூட மேலேயே அதாவது சோபா மேலேயே உட்காந்துப்பாங்க, கீழேயே இறங்க மாட்டாங்க. அது வரைக்கும் நல்ல பிள்ளைங்க தான். இருந்தாலும் கீழே இறங்குனாங்கன்னா வழுக்கிட்டு விழுந்துருவாங்க. அதனால் சொல்லிக்கிட்டே இருந்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து மாப் போட்டு முடிச்சிட்டேன். என் பிள்ளைங்கள்ட்டே வந்து அழகாக வந்து நிறுத்தி நிதானமாக வந்து சொல்லி இந்த ஜாமான்லாம் எடுத்து வைடி, அம்மா வீடு கூட்ட போகிறேன்டி, மாப் போட போகிறேன்டின்னு சொன்னால் கூட செய்வாங்க. ஆனால் வந்து ஏதாவது நம்ம ஒரு கோவத்தில் வந்து சொல்லிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு வேலையுமே நடக்காது. அதனால் வந்து பொறுமையாக சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம செஞ்சோம் அப்படின்னா ஓகே. என்றைக்குமே வந்து சின்ன புள்ள தான் வந்து எல்லாத்தையும் பொருளையும் எடுத்து கொட்டும், பெரிய புள்ள தான் எடுத்து வைக்கும். அதேமாதிரி தான் இன்றைக்கி எல்லா வேலையும் பார்த்தது வந்து சின்ன புள்ள தான். சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு கீழே போட்டு இறச்சி எல்லா வேலையும் பார்த்துட்டான். அதனால வந்து பெரிய பையன் தான் எடுத்து வச்சுருந்தான். அது வரைக்கும் நல்ல பிள்ளைங்க தான்.
ரெண்டு பேரும் சமத்தா உட்காந்துருந்தாங்களா, சரின்னு மாவு போட்டு முடிச்சுட்டு ஃபேனை போட்டுவிட்டு வந்துட்டேன். பாத்திரம் பார்த்திங்கன்னா நிறையா இருந்துச்சு. அதாவது ஈவினிங் விளக்கிட்டேன், இருந்தாலுமே வந்து இந்த idiyappam போட்ட பாத்திரம் எல்லாமே வந்து இருந்துச்சா, சரி அப்படியே போட்டிருந்தோம்னா எறும்பு வந்துடும், காலையிலையும் வந்து விளக்க முடியாதுன்னுட்டு நைட்டே வந்து விளக்கி வச்சுருவோம்னு சொல்லிட்டு தான் கிச்சனையே வந்து ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணிவிட்டு பாத்திரம் இருந்ததையும் விளக்கிட்டேன். அந்த பாத்திரம் விளக்குறது மட்டும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். கட கட கடன்னு விளக்கிடலாம். துணி துவைக்கிறதும் துவைச்சிடலாம், ஆனால் மடிக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். அதனால் வந்து பாத்திரம் மட்டும் ஈஸியாக விளக்கி வச்சுட்டு 2 நாளைக்கு ஒருக்கா 3 நாளைக்கு ஒருக்கா துணி துவைச்சிக்கிறது. மடிக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு நான் 2 நாளில் துவைக்கிறேன் அப்படின்னா ஒரு 5 நாளாக தான் ஆகிடும் மடித்து வைக்கிறதுங்கிறது. இன்றைக்கி வந்து ஃபுல்லாக வந்து துணி இருந்துச்சு, அதையும் துவைச்சி போட்டுட்டு பாத்திரம் இருந்துச்சு எல்லாத்தையும் விளக்கி போட்டுட்டு நைட் ரொட்டீன் வேலை முடிஞ்சிருச்சு. இனிமேல் வந்து சாப்பிட்டதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் படுக்க வேண்டியதுதான். இதுமாரி ஒரு டஸ்ட்டை வந்து கூடையில் போட்டுட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. இதுமாரி கூடையில் வந்து ஒரு கவரை போட்டு வச்சுட்டு அதுமாரி நம்ம சாப்பிட்ற அந்த கழிவு எல்லாத்தையுமே வந்து இதில் போட்டுட்டோம் அப்படின்னா அந்த சிங்க்கில் வந்து அடப்புங்கிறது ஒன்று இருக்காது. நமக்கும் ஈஸியாக இருக்கும் சுத்தம் பண்ணுறதுக்கு. அதேமாரி வந்து பாத்திரம்லாம் விளக்கி முடித்ததுக்கப்புறம் அந்த சிங்க்கு டேப்பு எல்லாத்தையும் கழுவி விட்டுட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. ஏன்னா அடுத்த நாள் வந்து பார்க்கும்போது அந்த சைடில் வந்து உப்பு கரையாக இருக்குது, அது ரொம்ப தேய்ச்சி செய்ய வேண்டியதாக இருக்குது. அதனால் அப்போக்கி அப்போ ஜாமான் விளக்கும் போது வந்து சுத்தம் செய்கிறதுங்கிறது ரொம்ப நல்லது. ஃபுல்லாக வந்து கவுண்டர் டாப்பு அதுமாரி சிங்க்கு எல்லாத்தையும் கழுவி விட்டுட்டு கவுண்டர் டாப் மேடையும் வந்து தொடச்சி தான் விட்டேன். இந்த வாட்டி வந்து கழுவி விடலை, அடிக்கடி கழுவலை. அதனால் வந்து இன்றைக்கி வந்து ஃபுல்லாக தொடச்சி தான் விட்டுருந்தேன். தொடச்சிட்டு கிச்சனையும் நீட் பண்ணியாச்சு. அப்புறம் ஒரு ஜக்கில் வந்து வெந்நீர் போட்டு எடுத்துக்கிட்டேன். ஏன்னா பசங்க வந்து நைட்டில் தண்ணி கேட்டாலும் கேட்பாங்க, ஏதாவது இருமல் கிருமல் வந்ததுன்னா டக்குன்னு தண்ணி கொடுத்துக்கலான்னு சொல்லிட்டு ஜக்கில் தண்ணி வெந்நீர் போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போல்லாம் பனி அதிகமாக இருக்கனால வந்து வெந்நீர் குடிக்கிறதே கொஞ்சம் நல்லதாக இருக்குது. ஃபுல்லாக வந்து வீடு எல்லாத்தையும் டீப் க்ளீன் பண்ணியாச்சு. முடிச்சுட்டு சாதத்துக்கும் தண்ணி ஊற்றிட்டு தண்ணியை எடுத்துக்கிட்டு நைட் ரொட்டீன் ஒர்க்கு இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச சில டிப்ஸ் எல்லாம் உங்களை சொல்லியிருக்கேன். இதேமாரி வந்து உங்களுக்கு என்ன கான்செப்டில் வந்து வீடியோ வேணும்னு சொல்லுங்கள், அதேமாரி நான் மேக் பண்ணி உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு என்ன டாபிக்னு அப்படின்னு சொல்லுங்கள், அதை பற்றி நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோ தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா என்னோடய சேனல் subscribe பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனே கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது சொல்லணுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Keep supporting me.